என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில சாட்டை துரைமுருகன் திமுகவில் இணைந்து விட்டார். சாட்டை துரைமுருகன் திமுகவில் இணைந்து விட்டார். நான் சொல்லலைங்க, சொன்ன நபரை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் பேசின அந்த காணொலியும் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அதே போல ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலோட உரிமையாளர் வந்து கரிகாலன். கரிகாலனுடைய உண்மையான முகத்தை சோசியல் மீடியாவில் பயணிக்கிற எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்க. கரிகாலன் வந்துட்டு ஒரு சாதி வெறியன். அந்த சாதி வெறியனுக்கு அடுத்தவர்களுடைய குடும்பத்தை கெடுத்து நடு ரோட்ல நிறுத்துறதுல அவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த சாதி வெறியை இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்ற பத்தி இந்த காணொலியில பார்க்க போறோம். அதே போல டாக்டர் அன்புமணி அவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் தலைவராக இருக்கின்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு பாரதிதாசன் அவர்களை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்தித்து விட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் பேசிய போது செய்தியாளர்கள் வந்துட்டு அவர் உள்ள போய் சந்தித்த விஷயங்களை கேட்டிருந்தா பரவாயில்ல, ஆனா எதிர்மறையான ஒரு குரல் அங்கே எழ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக தமிழ்நாட்டில் வெடித்திருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில முழுமையா பார்த்துருவோம். வாருங்கள் அன்பு உறவுகளே. முதலாவதாக சாட்டை துரைமுருகன் திமுகவில் இணைந்து விட்டாராம். நான் சொல்லலைங்க, அந்த காணொலி நீங்களே பாருங்க.
தேர்தல் வருகிற பொழுது சீமாங்கிட்டிருந்து சாட்டை வெளியே போவார், நாம் தமிழர்கள் ரெண்டா உடை. தேர்தல் வருகிற பொழுது சீமாங்கிட்டிருந்து சாட்டை வெளியே போவார், நாம் தமிழர்கள் ரெண்டா உடை. இன்னைக்கு நாற்பது மாவட்டத்தில் நாற்பது மாவட்ட செயலாளர் திமுக அதிமுகவுக்கு ஸ்டப்பு கொடுக்குற அளவுக்கு வந்திருப்பாங்க. அதை சீமா அவர்களை வளர்க்கவே இல்லை, அவர்களை வளர்க்கவே இல்லை. தன்னை மட்டும் வளமாக வளர்த்து கொண்டார். இந்த கட்சி கட்சி பதிவு பண்ணும்போது எத்தனை பேர் இருந்தாலும் இன்னைக்கு அதில் யாரோ ஒரு ஆள் இருக்கான்னா ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார். யார்? சீமான் தான் இருக்கார். சாட்டையை விரட்டி விட்டுறாரு, சாட்டையை கழட்டி விட்டுறாரு. யாரு? சீமா. இதை எப்படா நேரம் பார்த்துட்டு இருந்த திமுக தூக்கி உள்ளே போட்டுச்சு. உள்ளே இருந்து திமுகவுக்கு போறதுக்கு தூது விடுறாரு. என்ன நடக்குதுன்னா ஏழு பர்சன்ட் ஓட்டு வந்துருச்சு, எட்டு வந்துருச்சு, ஒம்பது வந்துருச்சு.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்தீர்களா இந்த காணொலியை? இவர் தான் சொல்றார், சாட்டை துரைமுருகன் திமுகவில் இணைந்து விட்டார், நாம் தமிழர் கட்சி இரண்டாக உடைவது உறுதி அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் என்னதான் அப்படி நடக்கிறது அப்படின்னு பார்த்தா, நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. கட்சிக்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்கும், அதற்கென்று ஒரு வரைமுறைகள் இருக்கும். அந்த வரைமுறைக்கு அப்பாற்பட்டு கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு மீறி யார் ஒருவர் செயல்பட்டாலும், அது தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்களே கூட செயல்பட்டாலும் கூட, அந்த கட்சி வந்து அவர்களை கட்சி விட்டு வெளியேற்றிடும், இல்லைன்னா கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சிரும், இல்லைன்னா அவர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பை முதல்ல பறிச்சிடும், எல்லாமே செய்யும். இது வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கட்சி அப்படிதான் இயங்கும். நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானே அந்த கட்டுப்பாட்டுக்கு உள்ள இல்லை. ஏன்னா அவருடைய பேச்சுக்களே கட்டுப்பாடுகளை மீறி எல்லை மீறி அவரே பேசுவதால, கட்சியில் இருப்பவர்களும் அதையே பேசுவதால, அண்ணன் பேசுனதாடா தம்பி பேசினா, தம்பி என்ன புதுசா பேசிட்டானா, நேத்து நான் செருப்புல அடிப்பேன்னு சொன்னேன், என்னைக்கு அதை என் தம்பி பேசியிருக்கான், அவ்வளவுதானே, என்ன பேசினா என் தம்பி புதுமையா, நான் நேத்து பேசினா அதை இன்னைக்கு என் தம்பி பேசியிருக்கான், அது ஒரு குற்றமா அப்படின்னு தலைமை பொறுப்பில் இருக்கின்ற சீமானவர்களே பேசுகின்ற நிலையில அந்த கட்சி இருப்பதால அந்த கட்சிக்கு கட்டுப்பாடு இல்லைங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த கட்சி இப்படிதான் இருக்கும். ஆனா அந்த கட்சி வந்துட்டு அவர்களே எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது அந்த கட்சி, அது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. ஆனா அந்த வளர்ச்சி இந்த பத்து நாள்ல சுக்கு நூறா உடைஞ்சிருக்கு, அது மட்டும் உண்மைதான், அதை மறுக்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கின்ற காளியம்மாள் அவர்கள் சீமானவர்கள் மீது அபரிமிதமான ஒரு நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது நாம் ஏற்கனவே முந்தைய காணொலியில சொல்லியிருந்தோம். ஏனென்றால் தமிழ் தேசியத்தை ஒரு அழுத்தமாக கையில் எடுத்து சீமான் களமாடுகிறார் என்று மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு சீமான் அவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாம் தமிழர் கட்சியில சகோதரி காளியம்மாள் அவர்கள் தொடர்ந்து பயணிக்கிறார். ஆனால் காளியம்மாள் அவர்களே அந்த கட்சியில ஒரு பிசுறாதான் அந்த கட்சியில மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது காளியம்மாளுக்கு இப்பொழுது தெரிந்து விட்டது. காளியம்மாளுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா காளியம்மாள் வந்துட்டு கட்சியை விட்டு வெளியேற தயாராக இருக்கிறார். காளியம்மாள் வந்துட்டு அதிமுகவிற்கு தாவ தயாராக இருக்கிறார். காளியம்மாள் வந்துட்டு தனி கட்சி தொடங்க போகிறார். காளியம்மாளுக்கு பின்னாடி செல்ல மிகப்பெரிய ஒரு கூட்டம் நாம் தமிழர் கட்சியில தயாராக இருக்கிறது. இப்படியெல்லாம் சிலர் பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி உடைகிறது என்பது மட்டும் உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளவே இருக்கிற ஒரு டீம் வந்துட்டு தனியாக ஒரு உள்ள ஒரு மீட்டிங்கை போட்டு நடத்திக்கிட்டு இருப்பதாகவும், அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் வெளியேறி நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி அடுத்த கணமே புதிய கட்சியை தொடங்குவதற்கான வேலைகளை அவர்கள் முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் சாட்டை இருக்கிறாரா, சாட்டையும் அதில் ஒரு ஆளா அப்படின்னா அதை நூறு விழுக்காடு நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் சாட்டை வந்துட்டு ஏற்கனவே ஒரு முறை கட்சியில் இருந்து விலக்கப்பட்டவர். அந்த விலக்கப்பட்ட நேரத்துல தான் திமுகவிற்கும் சாட்டைக்கும் ஒரு டீலிங் இருந்தது. விலக்கப்பட்ட பொழுது சாட்டை துரைமுருகனுக்கும் திமுகவுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில தான் சாட்டை வந்துட்டு திமுகவுக்கு வேலை செய்யறாருன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்ப பாண்டியன், புலிகேசி பாண்டியன், இருபத்தி மூன்றாம் புலிகேசி பாண்டியன் சொல்லலாம் இவரு. இந்த இருபத்தி மூன்றாம் புலிகேசி பாண்டியன் சொல்றாரு. இந்த புலிகேசி பாண்டியன் சொல்றது எல்லாமே நூறு விழுக்காடு உண்மையா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இவர் வாய்க்கு வந்ததையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு போற ஒரு நபர். இவருடைய பேச்சில பத்து விழுக்காடு உண்மை இருந்தா தொண்ணூறு விழுக்காடு கோர்வை இருக்கும். அந்த கோர்வையில ஒன்றா கூட இது இருக்கலாம். அடுத்ததாக ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலுடைய கரிகாலன். இந்த கரிகாலன் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் கையில் எடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோக்கள் எல்லாத்தையும் அவருடைய சேனல்கள்ல தான் முதல்ல வெளிவருது. ஆனா இந்த ஆடியோக்கள் ட்ரைப்ஸ் சேனலுக்கு மட்டும் எப்படி பிரத்யேகமாக கிடைக்கிறது? ஆடியோ வந்துட்டு சாட்டை துரைமுருகன் கிட்ட தான் அந்த ஆடியோக்கள் எல்லாம் இருந்ததாக சொல்றாங்க. சாட்டை துரைமுருகனுக்கும் ட்ரைப்ஸுக்கும் எந்த ஒரு லிங்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சாட்டை துரைமுருகனும் கரிகாலனும் கீரியும் பாம்பும் போல சமூக வலைதளத்துல செயல்படுறாங்க. ஆனால் சாட்டை துரைமுருகனுடைய போன்ல இருந்து கையகப்படுத்தப்பட்ட அந்த ஆடியோக்கள் எல்லாம் ட்ரைப்ஸ் சேனல்ல வெளிவருது. திருச்சி சூர்யா ஒரு பக்கம் வெளியிடுறான், ஒரு பக்கம் திருச்சி சூர்யா வெளியிடுறான், ஒரு பக்கம் கரிகாலன் வெளியிடுறான். சாட்டை துரைமுருகனுடைய காணொலியை கைப்பற்றியது காவல்துறை, அதிலிருந்து ஆடியோக்களை எல்லாம் எடுத்தது காவல்துறை. ஆனா வெளிவர்றது ட்ரைப்ஸ்ல வெளிவருது. ஆனா வெளிவர்றது பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஐடி விங்லையும் விசிகாவுடைய ஐடி விங்லையும் தான் அது வெளியே வருது. காவல்துறைக்கு எதுக்கு இந்த கேடுகட்ட வேலை அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. மக்கள்ல ஒருத்தனா தான் நானும் சொல்றேன். காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கு.
இப்ப காவல்துறை வந்துட்டு ஒரு நபரை கைது பண்ணும் பொழுது அந்த நபருடைய தொலைபேசியை பறிக்கிறது முதல் வேலை, காவல்துறையோட வேலை. எந்த நபரை கைது செய்தாலும் முதல் வேலையாக அந்த நபரிடம் இருக்கின்ற அலைபேசியை கையகப்படுத்திடுவாங்க காவல்துறை. இப்பொழுது இருக்கின்ற காவல்துறையோட முதல் வேலையாக அதுதான் இருக்கிறது. காவல்துறை கையகப்படுத்திய உடனே அதில் இருக்கின்ற ஆடியோக்களை எல்லாம் முதல்ல இவங்க செக் பண்றாங்க. அது வந்துட்டு அரசுக்கு தேவைப்படுவதாக இருந்தால் முதலமைச்சருடைய உதவியோடு முதல்ல காவல்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்க்கறாங்க. இந்த காணொலிகள் வந்துட்டு எதிர்கட்சியை வீழ்த்துவதற்கு தேவைப்படுமா அப்படின்னு ஆளுகின்ற அதிகார வர்க்கத்துக்கு இந்த காணொலியை கொடுக்கறாங்க. ஆமா, இந்த காணொலி தேவையானதுதான் அப்படின்னு முதலமைச்சர் நினைச்சா அந்த காணொலி வந்துட்டு உளவுத்துறைக்கு போகுது. இப்ப இருக்கின்ற காவல்துறை முதல் வேலையை அதை தான் செய்யறாங்க. உடனே அந்த தொலைபேசியில் இருக்கின்ற ரெக்கார்டிங் எல்லாம் எல்லாமே பார்க்கறாங்க. அந்த ரெக்கார்டிங்ல இருக்கின்ற அந்த அலைபேசி அழைப்புகள் எல்லாமே, அந்த உரையாடல்கள் எல்லாமே அரசுக்கு தேவைப்படுமா அப்படின்னு பாக்குறாங்க. ஒருவேளை இது அரசுக்கு தேவைப்படும் அப்படின்னா அதை வந்துட்டு உளவுத்துறையிடம் இந்த காவல்துறை கொடுத்துட்றாங்க. முதல்ல உளவுத்துறை வந்துட்டு யாருக்காக செயல்படுதுன்னா அரசுக்கு தான் உளவுத்துறை செயல்படுது. உளவுத்துறைக்கு வந்துட்டு மிக முக்கியமான நபர்கள் எல்லாம் உளவுத்துறை கட்டுப்பாட்டுல இருப்பாங்க. மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் எல்லோருமே உளவுத்துறையோட கட்டுப்பாட்டுல தான் இருப்பாங்க. அந்த பத்திரிகையாளர்கள் எது நடந்தாலுமே உளவுத்துறைக்கு கண்டிப்பாக அந்த தகவலை கொடுப்பாங்க. அதே போல உளவுத்துறை வந்துட்டு அந்த பத்திரிகையாளர்களுக்கு இப்படிப்பட்ட காணொளிகளை ரகசியமாக உளவுத்துறைக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. பத்திரிகையாளர்கள் எப்படி உளவுத்துறைக்கு தகவலை கொடுக்கிறார்களோ அதே போல உளவுத்துறையும் இது போன்ற முக்கியமான உரையாடல்களை அவர்களுடைய தொடர்புல இருக்கின்ற பத்திரிகைகளுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி கொடுத்தாலும் கூட இதை நாங்கள் கொடுத்தது தெரியக்கூடாது, நீங்களே கையகப்படுத்தியதாக இதை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி இந்த தகவலை கொடுக்கிறார். கையகப்படுத்திய ஆடியோ காவல்துறையிடமிருந்து உளவுத்துறைக்கு கைமாறுகிறது. உளவுத்துறையிடம் இருக்கின்ற ஆடியோ பத்திரிகை துறைக்கு கைமாறுது. பத்திரிகையில் பணியாற்றுகின்ற அந்த நபர்கள் மூலமா தான் இந்த ஆடியோக்கள் வந்துட்டு வெளியாகுது ஒன்றன் பின் ஒன்றாக. திமுகவிற்கு எதிராக மீண்டும் ஒரு அணி தமிழ்நாட்டில் வலுவா வளருது அப்படின்னா அதை வந்துட்டு இதற்கு மேலும் வளர விட்டா, எட்டு விழுக்காட்டுக்கு மேல ஒரு கட்சி வளருது அப்படின்னா அது ஆளுகின்ற கட்சிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த கட்சியை பற்றின ஒரு மிக முக்கியமான ஆடியோக்கள் சிக்குதுன்னா அந்த கட்சியை உடைப்பதற்கான வேலையை ஆளும் கட்சி கையில் எடுக்கும். இது வந்துட்டு புதிதல்ல, இது பல ஆண்டு காலமாக திமுக செய்கின்ற வேலை.
அப்ப திமுகவுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அவர்கள் கையில கிடைச்சு போச்சு, எதிர்கட்சியை பற்றி. இன்றைய சூழ்நிலையில திமுகவிற்கு அதிமுக மட்டும் எதிர்கட்சி அல்ல, பிஜேபி எதிர்கட்சி, பாமக எதிர்கட்சி, நாம் தமிழரும் எதிர்கட்சி. இந்த நான்கு கட்சிகளுமே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகள். இந்த நான்கு கட்சிகளுமே திமுகவிற்கு ஏதோ ஒரு வழியில தொடர்ந்து குடைச்சலை கொடுத்து கொண்டு இருக்கின்ற இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கங்களில் ஒரு இயக்கம் நாம் தமிழர். இந்த இயக்கத்தை பற்றி சில ஆடியோக்கள் கிடைக்குதுன்னா திமுக விடுமா? அப்படிதான் இப்பொழுது நாம் தமிழர் கட்சியை சல்லி சல்லியாக திமுக உடைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஆடியோக்களை கைப்பற்றி தான் ட்ரைப் சேனல்ல வந்துட்டு தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார் கரிகாலன். எதிரி குடும்பத்தை கெடுத்து சந்தோஷப்படுவதில் அப்படி ஒரு பெருமிதம் கரிகாலனுக்கு. அதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கரிகாலன் அவ்வளவு பெரிய பூரிப்புல கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா திமுகவை தாங்கி பிடிக்கணும் இல்ல, திமுகவை தாங்கி பிடிக்கணும், திமுகவை தூக்கி பிடிக்கணும். திமுகவை தாங்கி தூக்கி பிடித்தால் மட்டும்தான் கரிகாலனை போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வண்டியை ஓட்ட முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ ரொம்ப கஷ்டம். இதே கரிகாலன் நேற்று சீமான் வந்துட்டு மருத்துவர் ஐயாவுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையில மருத்துவர் ஐயாவை பற்றி தமிழின தலைவர், தமிழ் குடிதாங்கி அப்படின்னு அவருடைய புகழ்ச்சிகளை எல்லாம் அந்த அறிக்கையில போட்டு மருத்துவர் ஐயாவை வாழ்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதே போன்று இருபத்தி மூன்றாம் தேதி மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒரு வார்த்தையை விடுறார். என்னன்னா, மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்காக எதையுமே செய்யலி அப்படின்னு அன்புமணி கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறார். அதுக்கு டாக்டர் அன்புமணி யதார்த்தமா ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சு எம்பியை நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கணும், அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்படியே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பூதாகரமாக மாற்றப்பட்டு அன்புமணி அவர்கள் இப்படி பேசிவிட்டார். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணிக்கு எம்பி கொடுத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்பீர்களா என்ற கேள்வியை திமுகவினுடைய ஊப்பிக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆந்திராவுக்கு பல ஆயிரம் கோடிகள் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பீகாருக்கு பல ஆயிரம் கோடிகள் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா மத்திய அரசு நடக்காது, மத்திய அரசு நிலைக்காது. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேரும் நினைச்சா மத்திய அரசை கலைக்க முடியும்.
அந்த அளவிற்கு பவர்ஃபுல் லீடராக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் இருக்காங்க. இந்த நிலை தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியோ பாஜகவோ அல்லது பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளோ தமிழ்நாட்டில் ஒரு பத்து இடங்கள் வெற்றி பெற்றிருந்தால் கூட குறைந்தது ஐந்து மத்திய அமைச்சர்கள் இருந்திருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய தேவைகளை கேட்காததுக்கு முன்னாடியே நம்ம இங்க கொண்டு வந்திருக்கலாம். தமிழ்நாட்டினுடைய தேவைகள் கேட்பதற்கு முன்பே இங்க குவிஞ்சிருக்கும். ஆனா இப்போ நீங்க சண்டை தான் போட்டிருக்கணும். இன்னைக்கு மட்டும் தான் போடுவீங்களா, நாளைக்கு மட்டும் தான் போடுவீங்களா சண்டைனா இல்லை, இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க மத்திய அரசு கிட்ட சண்டை தான் போடணும். காரணம் என்னன்னா, மத்திய அரசு பல ஆயிரம் கோடி மாநில நிதியாக கொடுத்தாலும் ஒதுக்கினாலும் கூட அதை நீங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு செய்யறது இல்லை. ஐம்பது விழுக்காடு கூட அது மக்களை சென்றடைகிறது இல்லை. எல்லாமே இடைநிலை கொள்ளையர்கள் அதை பறித்து விடுகிறார்கள். ஒருவேளை அப்படி மத்திய அரசு கொடுத்தாலும் கூட மத்திய அரசு மாநிலத்துக்கு எதுவுமே செய்யல, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யலன்னு நீங்க காலத்துக்கும் மத்திய அரசு மீது குற்றமே சுமத்தி கொண்டிருப்பதால தமிழ்நாட்டிற்கு கொடுத்தாலும் அவர்கள் கொடுத்ததாக சொல்ல போறது இல்லை. அதனால தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுக்கவே கூடாது அப்படின்னு மத்திய அரசு நிராகரிக்கல. மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் ஆந்திர பிரதேசுக்கு ஒதுக்கியது போல, பீகாருக்கு ஒதுக்கியது போல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல. பதினைந்தாயிரம் கோடியை வாரி வழங்கி இருக்கிறது மத்திய அரசு ஆந்திர பிரதேசத்துக்கு. காரணம் என்னன்னா, அவங்க சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க, அதை கொடுக்காமல் ஏதோ ஒரு பெரும் தொகையை நிதியாக கொடுத்து சரி செய்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த பட்ஜெட்ல தான் என்ன நடக்க போகிறது, ஆந்திர பிரதேசம் இதோட விட்டுருமா அப்படின்னா சொல்ல முடியாது. அடுத்த நிதியாண்டுல கூட அவங்க எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு கண்டிப்பா கோரிக்கை வைப்பாங்க. ஏன்னா அவர்களிடம் அந்த வலிமை இருக்கிறது. மத்திய அரசோட முடி வந்துட்டு இவங்க கிட்ட மாட்டேங்குது, ஆந்திர பிரதேஷ் கிட்டையும் பீகார் கிட்டையும் ஒன்றும் பண்ண முடியாது. இவர்கள் கேட்பதை அவர்கள் செய்வார்கள். இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசால ஆதாயம் பெறவிருக்கின்ற இரண்டு மாநிலங்கள், ஒன்று ஆந்திர பிரதேசம், இன்னொன்று பீகார். தமிழ்நாடு நிராகரிக்கப்பட்டு விடுமா அப்படின்னா கண்டிப்பா நிராகரிக்க தான் செய்வாங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் வந்துட்டு அந்த நிலையில இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினான்குல ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அந்த நேரத்துல மத்தியில பிஜேபியினுடைய ஆட்சி அமைது. தமிழ்நாட்டுல லேடியா மோடியா அப்படிங்கிற ஒரு குரல் உயர்ந்தது. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல நடந்தது என்ன? தருமபுரியில அன்புமணி வெற்றி பெற்றார், கன்னியாகுமரியில பொன்னார் வெற்றி பெற்றார். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தி ஏழு இடங்கள் அதிமுக ஜெயிச்சது. தமிழ்நாடு அந்த ஐந்து ஆண்டுகள்ல பெற்றது ஜீரோ. இதற்கு இடையிலே ஜெயலலிதா அவர்கள் உயிர் துறக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் வருகின்ற பாராளுமன்றத்துல திமுக முப்பத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெறுது, ஒரு அதிமுக வெற்றி பெறுது. முப்பத்தி எட்டு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுகிறது, ஒரு இடத்தில் மட்டும் அதிமுக வெற்றி பெறுகிறது. அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தமிழ்நாடு பெற்றது ஜீரோ. அதன் பிறகு இப்பொழுது நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் திமுக வெற்றி பெறுகிறது. மீண்டும் மத்தியில நரேந்திர மோடி தலைமையில ஆட்சி அமைகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கு தொடங்கி இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நடந்து முடிந்த பத்து ஆண்டுகள், வரவிருக்கின்ற ஐந்து ஆண்டுகள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு ஜீரோ தான் மிஞ்சும். மத்திய அரசு மத்திய அரசினுடைய திட்டங்கள் மாநிலத்துக்கு வரணும் அப்படின்னா மத்திய அரசும் மாநில அரசும் ஓரளவிற்காவது இணக்கம் இருக்கணும், ஓர் அளவிற்காவது புரிதல் இருக்கணும், ஓர் அளவிற்காவது அவர்களிடம் சென்று நேருக்கு நேராக அமர்ந்து மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை மத்திய அரசிடம் பேசி மத்திய அரசிடமிருந்து மாநிலத்தின் நிதியை பெறுகின்ற அளவிற்கு திறமை உள்ள முதல்வர் இங்கு இருக்கணும். இது எல்லாமே தமிழ்நாட்டிற்கு எதிர்மறையாக இருப்பதால இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கத்தான் படும் மத்திய அரசால். மாநிலத்திற்கும் மத்திய அரசிற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆட்சி நிலவுவதால இப்படித்தான் நடக்கும் என்பதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா சொன்னார் ஒரே வார்த்தையில. எங்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்திருந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னார். இது வந்துட்டு உச்சந்தலையில போய் உங்களுக்கு ஏறினாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உண்மையை சொல்றதுல என்ன அச்சம் இருக்க போகிறது. அதைத்தான் டாக்டர் அன்புமணி அவர்கள் தெளிவா பகிரங்கமா சொன்னார். நீங்க முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க, கேளுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கிறது, நீங்க மக்கள் பிரதிநிதிகள். திமுக திமுக பாராளுமன்றத்தில் வலுவாக இருக்கிறது, இந்திய அளவுல வலுவான ஒரு எதிர்கட்சியா காங்கிரஸ் இருக்கிறது. காங்கிரசினுடைய துணையோடு பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டின் தேவைகளையும் பாராளுமன்றத்தில் விவாதமாக்குங்க. விவாதமாக்கி விவாதத்தின் மூலமாக மாநிலத்தினுடைய உரிமைகளை கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு மக்களுக்கு செய்யுங்க. அதுக்கு உங்களுக்கு திராணி இல்லைன்னா எல்லோரும் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போங்க. மீண்டும் இங்க இடைத்தேர்தல் வரட்டும், நீங்க கொண்டு போய் ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் தொகுதி மக்களுக்கு கொடுங்க, மீண்டும் வந்துட்டு நீங்களே வெற்றி பெறுங்க. மக்கள் அதை வச்சியாச்சும் திருப்தி பண்ண, அவ்வளவுதான் செய்ய முடியும். ஏன்னா திமுக அதிமுக தொடர்ந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதால தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ எந்த நன்மையும் இல்லை அப்படிங்கன்னு தெளிவா தெரியுது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.